வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுங்க. கால் பண்ணும்போது இந்த இடத்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. முப்பது அடி ரோடுங்க இது. மொத்தம் வந்துங்க ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இந்த வீட்டொட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறைய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்கினா உடனே வீடு கட்டலாங்க, இல்லைன்னா லைன் வீடு கட்டி வாடகைக்கும் விடலாம். அந்த மாதிரி ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறைய வீடு இருக்குது. ரோட் ஃபேஸ் பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. இந்த இடம் தானுங்க. இந்த புல் முளைச்சிருக்கு பாருங்க, இந்த இடம் மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வந்துடும். இந்த ஓட்டு வீட்டுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறதானுங்க இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிங்க வீடுங்கன்னு ஆகிருக்குது. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தானுங்க. வாரணாசி பாளையங்கிற ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. வீடு கட்டி விற்கிறக்கும் ஆகுங்க. ஒன் யூஸுக்கு வீடு கட்டியும் இருக்கலாம், லைன் வீடு கட்டி வாடகைக்கு விட்றக்கும் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.